ஆத்துப்படுகையில வந்து வெள்ளப்பெருக்கு வந்ததுனால எல்லாமே வந்து விழுந்து கிடக்குது. இது என்ன தண்ணி அது? என்ன மீன் அது?
ஐயோ, தண்ணியில போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருங்க, நான் எனக்கு
நம்ம வந்து சுத்தி போறோம். ஏன்னா
வளர்க தமிழ், வளர்க விவசாயம். நான் உங்கள் தங்க தமிழ் Mr SK. ஃபெங்கல் புயல்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரியை வந்து ஆட்டி படைச்சுது. அந்த புயலுக்கு அப்புறம் மறு வாரம் ஞாயிற்றுக்கிழமை, போன வாரம் பார்த்தீங்கன்னா சரியான புயல். இந்த ஏரியாவில் வந்து தடை பண்ணி வச்சிருந்தாங்க, யாருமே விடலை. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே இந்த புயலால் என்னென்ன ஆச்சுன்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரோட்டில் நிறையா நீர்நிலைகள் இருக்குது, அதனால தான் இந்த ரோட்டை சூஸ் பண்ணியிருக்கோம். பாண்டிச்சேரியிலேருந்து villupuram போகிற ரூட்டு, விக்கிரவாண்டி ரூட்டு. இந்த ரூட்ல போய் என்னென்ன நடந்திருக்கு, இந்த புயல்னால எவ்வளோ மழை பெஞ்சுது, ஆத்துலையும் ஓடையிலையும் எவ்வளோ வெள்ளம் ஓடி இருக்கு, என்ன இது நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம பாண்டிச்சேரி திருக்கனூர் ரோட்டில் தான் இருக்கோம். ஃபெங்கல் புயல்னால பார்த்தீங்கன்னா ஒரு கிழங்கு தோட்டம் வந்து ஃபுல்லாகவே சாஞ்சி இருந்துச்சுங்க. இதை பார்க்கல ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். கிழங்கு தோட்டம் ஃபுல்லாகவே நாஸ்தி இந்த புயலில். அவுட்டரில் என்னென்ன நடந்திருக்குன்றதான் இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்த பிளேஸில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து திருக்கனூர் போகிற வழியில் கூனி முடக்குன்னு சொல்கிற ஏரியா. அடுத்த ஏரியாவில் நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த புயல் காற்று மழைனால பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கோ அதை விட பல மடங்கு நன்மையான விஷயங்களும் இருக்குங்க. இந்த நிலப்பரப்பை மட்டும் கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குன்னு. பார்க்கறதுக்கே வந்து ஒரு நிலப்பரப்புல வந்து பசுமையா இல்லை, ஒரு பச்சை பாய் விரிச்ச மாதிரி இல்லை. இந்த மழையினால வந்து இந்த நெல்கதிர்கள் எல்லாம் எவ்வளவு சூப்பரா வளர்ந்துருக்கு பாருங்க. இதுதான் சொல்றது, இயற்கை சீற்றத்தினால வந்து நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. தீமை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மரங்கள் அதிகமா இருக்கிற இடத்துலயும் இந்த புயல்ல, அப்புறம் தண்ணி ஓட முடியாத இருக்கிற இடத்துலயும் நிறைய வந்து தீமைகள் இருக்கு. இந்த மாதிரி விவசாய பூமிக்கெல்லாம் ரொம்ப நன்மையான விஷயம் இதெல்லாம். இந்த மாதிரி விவசாய நிலத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து மழை என்பது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. எப்படி இருக்கு பாருங்க ஏரியா. இது மேல இருந்து பார்த்தா ரொம்பவே அழகா இருக்கும். ஏன் சொல்றேன்னா ஃபுல்லாவே இங்க அறுவடை பண்ணிட்டு வெட்ட வெளியா ஒரு இடம் இருக்கு. இந்த வெட்ட வெளியா இருக்கிற இடத்துக்கு நடுவுல அந்த பக்கம் கரும்பு தோட்டம், இது மெயின் ரோடு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு பசுமை பாய் மாதிரி, ஒரு பச்சை பாய் விரிச்ச மாதிரியான ஒரு அழகான ஒரு நிலப்பரப்பு. எல்லாமே நெல் கதிர்கள் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பசுமையான நெல் கதிர்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். நெல் கதிர் இன்னும் விடலை. இப்ப நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா வந்து சங்கரபரணி ஆற்றுப்படுகைக்கு தான் போறோம். அந்த ஆற்றுப்படுகை முன்னாடி எப்படி இருந்துச்சுன்றத நான் அங்க போய் காமிக்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்றதையும் நம்ம பார்க்கலாம். அந்த ஆற்றுப்படுகைக்கு போயிட்டு தண்ணி வந்து அந்த பாலம் வரைக்கும் ஓடுதுன்னு சொன்னாங்க. இப்போ ஒரு வாரம் கழிச்சு எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம நேரா நம்ம ஆத்துக்கு போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முத்தாம்பட்டு சங்கரபரணி ஆற்று பாலத்துல தாங்க இருக்கோம். அந்த ஆற்று பாலத்தை பாருங்க, தண்ணி வந்து இந்த பாலம் சொன்னாங்க. இருக்கிற மரத்தை எல்லாத்தையும் பாருங்களா எப்படி விழுந்து கிடக்குது பாருங்க. அப்போ தண்ணி எந்த அளவுக்கு ஃபோர்ஸு ஆற்று தண்ணி வந்துருந்துச்சுன்னா இந்த மரம்லாம் விழுந்து கிடந்திருக்கும். சுற்றி முற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த மரம்லாம் பசுமையாக இருந்த மரம் இந்த ஆற்று படுகையில் வந்து வெள்ளப்பெருக்கு வந்ததுனால எல்லாமே வந்து விழுந்து கிடக்குதுங்க. அந்த பக்கம் எல்லாமே பாருங்க. இது நேராக போய் எங்கே கிடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து பாண்டிச்சேரி நோனாங்குப்பம் போட் ஹவுஸ் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பேரடைஸ் பீச் இருக்கு, அங்கதான் இந்த தண்ணி கலக்குது. இந்த பாலம் இருக்கு இல்லையா, இந்த பாலம் வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஓடிச்சு அந்த கீழே போகுது பாருங்க, கையில தொடுற அளவுக்கு தண்ணி ஓடிச்சுன்னு சொன்னாங்க அன்னைக்கு. நிறைய வீடியோலாம் சோசியல் மீடியால வந்துச்சுங்க. அந்த அளவுக்கு ஒரு பேரழிவை ஏற்படுத்தி இந்த புயல். ஆனா வந்து இதனால ஒரு நன்மையும் உண்டு. இந்த ஆற்றை சுத்தி இருக்க எல்லா விவசாய நிலமும் பசுமையா இருக்கும், விவசாயம் பண்றதுக்கு நல்ல தண்ணி கிடைக்கும். நம்ம சொன்ன அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்க போனா இந்த ஆற்றை இன்னும் நம்ம கிட்ட பார்க்கலாம், பாலத்துக்கு கீழே இறங்கியே பார்க்கலாம். வாங்க. அந்த
இதுதான் பாண்டிச்சேரி என்ட்ரன்ஸ். இங்கேருந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார்டர் இது. இங்கேருந்து தண்ணி போகுது பாருங்க. செம்மையா போகுதுங்க தண்ணி. நாங்க ஒரு டைம் வரக்குள்ள இங்கெல்லாம் இவ்வளோ தண்ணி கிடையாது. அங்கங்க திட்டு திட்டா குளம் மாதிரி இருந்துச்சு. மீனெல்லாம் பிடிக்கிறாங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த தண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி நோனாங்குப்பம் போட் ஹவுஸுக்கு போற தண்ணி. இப்போ இங்க இருந்து தண்ணி வருது இல்லையா, இந்த தண்ணியை வந்து நம்ம இந்த டேம் கீழே இப்ப இந்த தடுப்பணையில இருந்து தண்ணி வருது, இதை நம்ம கீழே போய் இறங்கி பார்க்க போறோம். எப்படி சூப்பரா இருக்குன்றத நம்ம கீழே போய் இறங்கி பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சங்கரபரணி ஆற்று படுகையில் தான் இருக்கோம். நம்ம நிறைய விஷயம் பார்த்துட்டு வரோம். இந்த ஃபெங்கல் புயலுக்கு அப்புறம் இங்க ஒரு மிளகா தோட்டம் சின்னதா இருந்தாலும் பார்த்தாங்க, ரொம்ப கியூட்டா இருந்துச்சு. உங்களுக்கு பின்னாடி தெரியுதான்னு தெரியல, அது தெரியுது பாருங்க, ரெட் கலர் எல்லாமே மிளகாய் தோட்டம் தான். உங்களுக்கு நான் இப்ப கிட்ட காமிக்கிறேன், அந்த மிளகாய் தோட்டத்தை பாருங்க. அடுத்தபடி நம்ம வந்து அந்த ஆத்தங்கரைக்கு போயிடலாம். ஏன்னா தண்ணி செமையா வந்துட்டு இருக்கு. சவுண்டு உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல, கேக்குதுங்களா சவுண்டு? அந்த தடுப்பணையில வந்து தண்ணி ரொம்ப சத்தமா வந்துட்டு இருக்கு, அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மிளகாய் தோட்டத்தை, இந்த மிளகாயை ஃபுல்லாவே நம்ம பார்த்துட்டு போயிடலாம்.
அந்த மிளகாய் தோட்டம் இந்த புயலில் வந்து ரொம்ப நாஸ்தி ஆயிடுச்சு போல், பறிக்காமலே அப்படியே விட்டாங்க. எல்லா மிளகாயும் பழுத்து போச்சு, தெரியுதுங்களா? புயலால் நன்மையும் இருக்குது, இந்த புயல் மழையால் தீமையும் இருக்குனால அது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே இருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள். இதோ பாருங்க, இது எல்லாமே வந்து மிளகாய் தோட்டம் தான். இந்த புயலுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள் மிளகாய் தோட்டம் அப்படியே தெரியுதுங்களா? ஃப்ரெஷ்ஷான மிளகாய் தோட்டம். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டிருப்பாங்க. இந்த புயலால் எல்லாமே நாஸ்தி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அழகாக இருக்குங்க. பழுத்து போய் அந்த ரெட் கலர் பார்க்குள்ள இந்த வெளிச்சத்தில் அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள்,
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் மிளகாய் தோட்டம். ஃபுல்லாகவே இங்கேருந்து அது வரைக்கும் உங்களுக்கு ரெட் கலரில் எல்லாமே தெரியுது பாருங்கள். எல்லாமே மிளகாய் தோட்டம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வாழைத்தோப்பு. வாழைத்தோப்பில் அந்தளவுக்கு பாதிப்பு எதுவுமே இல்லை. இது எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சு. இது ஒரு விவசாயிக்கு நஷ்டம்தான். அதனால தான் எப்போதுமே நம்ம சேனலுடைய அந்த ஒரு லட்சியமே அதான், வாழ்க தமிழ் வளர்க விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இந்த ஆற்றுப்படுகை இங்கேருந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போகிறோம் பாருங்கள், இந்த சைடில் இருக்குது. நம்ம அந்த ஆற்றுப்படுக்கையில் எப்படி தண்ணி வருதுன்றதை பார்க்கலாம் வாங்க. சங்கரபரணி ஆற்றுப்படுக்கைக்கு வந்து விட்டோம். எப்படி ஜோராக தண்ணி வருது பாருங்க. வாய்ப்பே இல்லைங்க. மீன் நிறையா பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க இங்கே. இது எல்லாமே இந்த ஃபெங்கல் புயலால் வந்த விளைவுகள் தான். இந்த சைடு நடந்து போக முடியுதான்னு சொல்லி கேட்போம். முடிஞ்சால் நம்ம நடந்து போவோம். ஏன்னா இவ்வளோ தண்ணி ஓடக்குள்ளே நம்மளே அடிச்சுட்டு போய்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ஒரு வார்த்தை கேட்டுக்கணும். எப்படிங்க இருக்கு? சூப்பரா. நம்ம இங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் போல. அந்த அளவுக்கு அழகாக இருக்குது ஏரியா. நல்லா தண்ணி ஓடுது ஆற்றுல. இந்த ஆறு தண்ணி ஓடாதப்ப எப்படி இருந்துச்சுன்றதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. நான் ரொம்ப நாள் பார்த்தது இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 வருஷமாக இந்த ஆற்றுல வந்து இந்த அளவுக்கு தண்ணியை யாருமே பார்க்கல. லைட்டாக வரும், அப்பப்போ போயிடும். ஒரு 6 வருஷத்துக்கு கழிச்சு தான் இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. எனக்கு பின்னாடி அங்கே குளிக்கிறாங்கல்ல, அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குல்ல ஏரியா. சங்கரபரணி ஆறு, புதுவை, பாண்டிச்சேரி. எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க இந்த ஆற்றுல வர தண்ணியை பார்த்து. எல்லாம் என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இங்கேருந்து வீடூர் டேம் பக்கம், மயிலம் முருகர் கோயில் பக்கத்தில் வீடூர் டேம் இருக்குது. இங்கேருந்து பக்கம். அந்த டேமுக்கு வந்து நம்ம வந்து நாளைக்கா போகலாம்.
அடுத்து அவங்களாம் குளிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஏரியாவுக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
நம்ம இந்த கட்டையில ஏறி உட்காந்துடலாமா? இங்க உட்காந்துடலாம். அப்பா அப்பா, ஐயோ வாய்ப்பே இல்லை. இவ்வளவு வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடக்குள்ள இந்த கட்டையில உட்காந்து இந்த ஆற்றை ரசிக்கிறோம். இந்த ஆறு ஓடுது இல்ல, சூப்பரா அதை நம்ம ரசிக்கிறோம். இங்க இருந்தா நான் உங்களுக்கு வீடியோ மேல இருந்து எடுத்தேன். இப்போ பாலத்துக்கு கீழே இருக்கோம். அதோ அந்த பசங்கெல்லாம் வந்து குளிக்கிறாங்க பாருங்க ஜாலியா. அந்த இடத்துக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. ஏன்னா தரப்பாலமா இருந்துச்சு ஒரு காலத்துல, இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். போகலாமாங்க?
மீன் மாட்டுதாங்க. எத்தனை மீன் சொல்ல முடியல. இவன் யாரு, உன் தம்பியா ஃப்ரெண்டா? இவனுக்கு மீன் கிடச்சிதா? இதில் நடந்து போகலாமா? கீழே விழுந்துருவான். பாசம் இருக்கு. அந்த பக்கம்
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
மீன் காட்டுறியா? ஒரு தம்பி வந்து மீன் காட்டுறானா, பிடிச்ச மீனை பார்ப்போம். ஏய், இதுலயே மீன் விட்டுருக்கீங்க. இது என்ன தண்ணிடா அது? என்ன மீன் அது? சூப்பர்ரா. தூண்டில் போட்டு பிடிச்சிங்களா எப்படி?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
போக்குல எடுத்துக்குவீங்களா? ரெண்டாவது மீனா? பசங்க எவ்வளோ ஜாலியாக விளையாடுறாங்க பாருங்க. இங்கே மீன் பிடிச்சி இதில் விட்டுருவீங்க, போக்குல எடுத்துன்னு போயிடுவீங்க. ஜாலியாக பசங்களாம் மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. இப்போ அந்த இடத்துக்கு தாங்க போக போகிறோம். பசங்களாம் நிற்கிறாங்களே, நம்மளும் கொஞ்சம் எப்படி தான் ஆற்று தண்ணின்னு பார்ப்போமே. பசங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. மீன் பிடிக்கிறத நம்ம காட்ட போகிறாங்க. தூண்டிலெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
ஆத்தாடி
பிடிச்சிட்டாங்க போல மீன். அங்கே பாருங்க.
இப்ப நான் எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, அதை மீன் பிடிக்கிறாங்க இல்லையா, அங்கதான் நான் போக போறேன். கையை காட்டுறாரு பாருங்க, அவரை பார்க்க நம்ம இப்ப அந்த இடத்துக்கு போறோம். வாங்க போலாம்.
தம்பி போங்க தம்பி.
தண்ணி ஓடுதுங்க, தண்ணி நல்லா கிளீனா ஓடுது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, இது என்னன்னு தெரியுதுங்களா? கடலோரத்துல நிறைய பேர் பாத்துருக்கீங்க. சிற்பி முத்து இங்க இருக்குது. வாங்க தலைவான அங்க இருந்து நம்மளை கூட்டாரு.
ஆத்துல இறங்கி நடக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இவ்வளவு வெள்ளம் ஓடக்குள்ள ரொம்பவே கஷ்டமா இருக்கு. எவ்வளவு வெள்ளம் ஓடுது தெரியுமா இங்க. இந்த ஏரியாவை இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோல நம்ம பார்த்துருக்குறோம். ரொம்பவே வந்து ரொம்ப இந்த அளவுக்கு தண்ணி இல்லாத இருந்துச்சு. இப்போ எவ்வளவு தண்ணி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க இவ்வளவு தண்ணியை பார்க்கக்குள்ள. விவசாய பூமி இவ்வளவு தண்ணியை பார்க்கக்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நம்ம அவர்கிட்ட போலாம் வாங்க. நம்ம கேமராமேன் என்னன்னா ஆழத்துல இறங்கிட்டாருங்க நிஜமாவே. அதனால கேமரா நான் வாங்க வேண்டியதாயிடுச்சு. ரொம்ப ஆழத்துல இறங்கிட்டாரு அவரு.
ஐயோ,
போயிட்டு இருக்கேன் இப்ப. தெரியுதுங்களா ஆற்றுப்படுகை தண்ணி எப்படி ஓடுதுன்னு மட்டும் பாருங்க. மேலதான் தண்ணிங்க நிஜமாவே. இவ்வளவு ரிஸ்க் எடுத்து உங்களுக்காகவே இது இந்த வீடியோ. ஜி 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 இந்த பக்கம் அதுவும் இல்ல, அது ஆழம். ஆழத்துல இறங்கிட்டாருங்க. ரிஸ்க் எடுத்து என்னை விட ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாரு அவரு. அதுதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என்னை விட ரிஸ்க் எடுக்கிறாரு. எந்த பக்கம் வர்றதுன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்போம். இந்த மண்ணு வாட்டமா? இது ரொம்ப ஆழமா இருக்குமே. அப்படியா? அதுதான் அவர் வராருல்ல அந்த சைடு. நீங்க இறங்கிட போறீங்க கீழே.
ஐயோ,
ரொம்ப ஆழமா இருக்குங்க நிஜமாவே. எப்படி சொல்றது, உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது நிஜமாவே. அந்த அளவுக்கு ஆழம், கிட்டத்தட்ட கழுத்தளவு ஆழம் இருக்குது. அவர் சொல்ற மாதிரி வர சொல்றாரு. பேண்ட் சட்டை கிட்டத்தட்ட மொபைல் எல்லாமே நனையும் நினைக்கிறேன். ஆனா இங்க இருந்து ஆழம் அதிகமா. இது கரெக்டுங்க. மண்ணு தெரியுதுங்க கண்ணுக்கு. கண்ணுக்கு நிஜமாவே மண்ணு தெரியுது.
ஐயோ,
தெரியுதுங்களா? அங்க பாருங்க. இவ்வளவு ரிஸ்க் எடுத்து உங்களுக்காகவே வீடியோ பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு. அப்பா ரொம்ப ஆழம்னு சொல்ல முடியாது, ஆனா பேண்ட் நினைக்கிற அளவுக்கு
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
ரொம்ப ஆழம்னு சொல்ல முடியாது, ஆனா பேண்ட் நினைக்கிற அளவுக்கு ஆழம் தான். இது இந்த பக்கம் சூரிய வெளிச்சத்தை பார்த்து சொல்றேங்க. என்னண்ணா ஏதாவது மீன் கிடைச்சதா? தூண்டில் போட்டிருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்ப்போம். அவங்கள ஃபோக்கஸ் பண்ணிடலாமா? பண்ணிடுவோம். தூண்டில் போடுறாங்க. ஒரு வழியா வந்தாச்சு.
மணியண்டா ஒன்னும் தெரியல.
எதுவுமே கிடைக்கல.
அங்க நம்ம இறங்கி எறா போகண்டா, கொஞ்சம் வெயிட் பண்ணி போண்டா. யாரும் குளிக்காத மாட்டாங்க.
அவர் கூட போவாங்க மண்ணில். அவர் எப்படி போறாரோ அந்த வழியா போவோம் நம்ம.
உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்க.
தெரியுதுங்களா? படுக்கை ரொம்ப டேஞ்சர் தான். எவ்வளோ டேஞ்சர்லேயும் நம்ம வீடியோ எடுக்கிறோம், பார்ப்போம். உங்களை நம்பி மட்டும்தான், சப்ஸ்கிரைபருக்காக மட்டும்தான்.
அடிக்கடி பள்ளத்துல இறங்கிறீங்களே, என் மேல வந்து தொலைவே எல்லாமே. எதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து. பள்ளத்துல இருந்து நம்ம பயமா இருக்குங்க நிஜமாவே. அவரு நம்மள நம்பியே அனுப்பியிருக்காங்க. அவங்க அம்மா கேட்கற நம்மளால பதில் சொல்ல முடியாது. அதனால ஒரே காரணம் தான். அந்த திருவர சைடு எல்லாம் மீன் கிடைக்குதாண்ணா?
ஆ
பசங்கெல்லாம் குளிச்சு விளையாடுறாங்கன்னு கேள்விப்பட்டோம். தரப்பாலம் மேல தண்ணி போதா இல்லையா? அப்ப
இல்லை இல்லை, மேலாம் கிடையாது, கீழே தான் போகுது. இங்கேயே தண்ணி கம்மியாயிடுச்சுன்னா அங்கே அதிகம் கம்மி தான் இருக்கும். அதோட
போன வாரம் எப்படி இருந்துச்சு தண்ணி?
போன வாரம் செம தண்ணி.
பாலத்துக்கிட்ட போச்சுன்னு கேள்விப்பட்டோம். பாலத்துக்கு மேல வரைக்கும்.
அந்த கட்டை மேலே கட்டுறது இல்லை, அந்த கட்டை வரைக்கும் போச்சு தண்ணி.
ஐயோ
எங்களுக்கு ஸ்பாட் பார்த்தீங்கன்னா இந்த பனைமரம் தான் எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. எதுவும் இல்லை,
நீங்க பண்ணலாம் உங்க நேரம்.
எங்களுக்கு நேரம் சரியில்லை போல. ஆனா அது என்ன மீனாண்ணா புடிச்சப்ப காட்டலையாண்ணா? முறையான மீனை புடிச்சிட்டு போறாங்க. நம்ம போய் பார்ப்போம் கிட்ட போய் அண்ணன் என்னென்ன மீனெல்லாம் புடிச்சிருக்காருன்னு. ஐயோ, தண்ணியில போறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருங்க நான் எனக்கு
நம்ம வந்து சுற்றி போகிறோம். ஏன்னா வந்து அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த அளவுக்கு தண்ணியில் இறங்கி அந்த பக்கம் ஏறிட்டார். இப்போ நம்ம வந்து சுற்றி போகிறோம். மைக் கேட்குதான்னு தெரியல, நான் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன் பாருங்கள். கேட்குது. ஓகே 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 ஓகே, கேட்குதுங்க. மைக் ஆனில் தான் இருக்குது. நான் வந்து அவர் வந்து நெஞ்சளவுக்கு பிடிச்ச நீரை இன்றைக்கி வந்து நெஞ்சளவுக்கு இல்லாத கடந்து போகிறோம். அவர் ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டாரு. நான் உங்களை காமிக்கிறேன். நான் ஆற்றை இறங்கி கடந்து போக வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. பாருங்கள், தண்ணி பாருங்கள். ரொம்ப ரிஸ்க் எடுத்தால் உங்களுக்காக இந்த வீடியோ நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கப்பல் எங்கங்க? ஆற்றுல போயிடுச்சா?
ஐயோ.
அந்த பக்கம் ஏதாவது விட்டுருக்கீங்களான்னு பாருங்கள். இருங்க, அவங்க மீன் பிடிக்க மறுபடியும் போகிறாங்க. எந்த ஏரியாவுக்கு போகிறாங்க? மீன் பிடிக்க வேறு ஏரியாவுக்கு போகிறாங்க. போயிட்டுருக்கோம். கேமரா ஆஃப் ஆகிடுச்சிங்க, அதனால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த மொபைல் கேமரா தான் நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம், அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. கேமரா ஆஃப் ஆகிடுச்சு. அது பார்த்துக்கிறேங்க. ஏன் முள் இருக்குது, பார்த்து வாங்க. ஃபுல்லாகவே நனைஞ்சிடுச்சு ட்ரெஸ்ஸு எல்லாமே. அவர் சப்பலை விட்டாராங்க, அந்த சப்பலை பிடிச்சிட்டாரு. ஒரு நிமிஷம் இருங்க காமிக்கிறேன். கேமராமேன் சப்பலை பிடிச்சிட்டாருங்க, கண்டுபிடிச்சி சப்பலை பிடிச்சிட்டாரு. கேமரா ஆஃப் ஆனதுனால மொபைல் எடுத்துகிட்டு போகிறோம். காலையிலே நினச்சேன் இவ்வளோ லாங்கு போகிறோமே, மொபைலில் சார்ஜ் நிற்குமா, 100% இருக்கணுமேன்னு அப்படின்னு. ஆனால் கேமரா ஆஃப் ஆகிடுச்சு, மொபைல் கை கொடுக்கு. பரவாயில்ல.
அது எங்கே பார்த்தாலும் போகிற இடம்லாம் இருக்குது. ஆற்று படுக்கையிலவா ஜாங்கிரிக்கு மேலே எல்லாமே இருக்கும்.
அவர் அப்படின்னா
போகிறோம், அவர் பின்னாடியே போவோம். கொஞ்சம் மீன் பிடிக்கிறத காட்டிட்டா எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாயிடும். அதுக்கப்புறம் வீடியோ நம்ம முடிச்சுக்கலாங்க. கூடுதலாக பச்சை சட்டைக்காரர் வந்து எஸ்கேப் ஆகி போயிருக்காரு. நானே பச்சை தான், அவர் வந்து வெள்ளூர் பச்சை. அவர் தான் மீன் நிறையா பிடிக்கிறாராம். அவரை போய் பார்ப்போம் வாங்க. ஆற்றுல இறங்கி இங்கே வந்தாச்சுங்க மீன் பிடிக்கிற இடத்துக்கு. நிஜமா அங்கெல்லாம் எதுவும் கிடைக்கலையாம், அதனால் இங்கே வந்துட்டாங்க. பிடிச்சிங்களாண்ணா?
அங்க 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 அங்க
மீன் பிடிச்சிட்டாங்க போல். வலையில்
வலையோட சேர்த்து
வலையோட மீன் கிடச்சிருக்கு. அவ்வளோ தூரம் போய் கழுத்து வரைக்கும் தண்ணியில் இறங்கி, ஆனால் இவ்வளோ இந்த மீன் தான் கிடச்சிருக்கு பாருங்க. ஆனால் என்ன மீன் அது?
ஜிலேபி.
ஜிலேபி. அது என்னங்க மீன் பிடிச்சிட்டாருங்க ஒரு வழியாக. இவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து பார்த்ததுக்கு அண்ணன் மீன் பிடிச்சிட்டாரு. வெளியே போடுறாரு பாருங்க. துடிக்குது மீன், துடிக்குது மீன். நீங்கள் தான் கழுத்து வரைக்கும் இறங்குவீங்க, அதனால மீனுக்கு சொந்தக்காரர் நீங்கள் தானா? என்ன மீன்? ஜிலேபியா? துடிக்க துடிக்க ஜிலேபி. பா செம மீன். காமிங்கன்னா உள்ளே எவ்வளோ மீன் இருக்கு?
நீ பிரிச்சு இது பண்றோம்.
எல்லாமே ஜிலேபி. என்ன
ஆ.
சேல் பண்ணுறீங்களா எப்படி?
ஆமா ஆமா.
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்?
பரவாயில்லைங்க, நம்ம ரிஸ்க் எடுத்ததுக்கு இவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க, பரவாயில்ல. ஓகே, பசங்கள்லாம் குதிச்சு குதிச்சு விளையாடுற இடம்னு ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. அது திருவக்கரை பக்கத்தில். இன்றைக்கி போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்க நிஜமாவே. இப்போவே ரொம்ப டைம் ஆகிடுச்சி. நம்ம இந்த இடத்த தான் நெருங்கிட்டு இருக்கோம். இங்கே நம்ம வந்து உள்ளே போக போகிறோம்.
தல தல சீக்கிரம் வெளியே வா தல. ஐயோ, நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன்.
ஃபெங்கல் புயல் சங்கரபரணி ஆற்றுப்படுகை வீடியோ நமது மிஸ்டர் தங்கத்தமிழ் எஸ்கே சேனலில் கண்டு மகிழுங்கள். இது வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம் நிஜமாவே. நம்ம கேமராமேனை வந்து கிட்டத்தட்ட வந்து கழுத்தளவு மாரளவு தண்ணியில் இறங்கி எடுத்திருக்காரு. இந்த வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வெள்ளம் ஒரு ஆற்றுல தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்து, அதுவும் உங்களுக்காக. தெரியுதுங்களா? என்னுடைய கால் பாருங்கள் எவ்வளோ மறைஞ்சிருக்குன்னு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வரைய வீடியோக்களை பாருங்கள். மீண்டும் அழகான பதிவில் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் தங்கத்தமிழ் மிஸ்டர் எஸ்கே. சப்ஸ்கிரைபரே துணை. நன்றி, வணக்கம்.